ஆயிரத்தி ஓரு இரவுகள் கதை. பாஸ்ரா நகர மன்னருக்கு இரண்டு மந்திரிமார்கள் இருந்தனர். அதில் மூத்த மந்திரி எதற்கெடுத்தாலும் எடுத்தெறிந்து பேசும் சுபாவம் உடையவர். கொடிய மனமும் பொறாமை குணமும் கொண்டவர். இளைய மந்திரி விவேகமுள்ளவர். உயர்ந்த லட்சியங்களோடு தூய வாழ்க்கை வாழ்பவராக இருந்தார். ஒரு நாள் மன்னர் தன் இரு மந்திரிகளையும் அழைத்தார். நுண்ணறிவு மிக்க மந்திரிகளே, நம் அரண்மனையில் அறிவும் அழகும் ஒருங்கே வாய்ந்த அடிமைப் பெண் ஒருத்தி கூட இல்லை. இங்குள்ள அடிமைப் பெண்கள் நற்பண்பு இல்லாதவர்களாகவும் நாகரிகம் தெரியாதவர்களாகவும் உள்ளனர். ஆகவே அறிவும் அழகும் அமைந்த ஓர் அடிமைப் பெண்ணை நீங்கள் தேர்ந்தெடுத்து அரண்மனைக்கு அழைத்து வாருங்கள் என்றார். மாமன்னர் அவர்களே, பத்தாயிரம் தினார்களுக்கு குறைந்து ஓர் அடிமைப் பெண் கிடைப்பது அபூர்வம் என்றார் மூத்த மந்திரி. எப்படியும் தேடி கண்டுபிடித்து விடலாம் மன்னா, கவலைப்படாதீர்கள் என்று கூறினார் இளைய மந்திரி. அதனால் அந்த பொறுப்பு இளைய மந்திரியின் வசம் ஒப்படைக்கப்பட்டது. அடுத்த கணமே பத்தாயிரம் தினார்கள் மந்திரியின் வீட்டிற்கு அனுப்பச் சொல்லி சுல்தான் உத்தரவிட்டார். மறுநாள் இளைய மந்திரி அடிமைகள் விற்கும் சந்தைக்குச் சென்றார். அங்கே பேரழகு மிக்க அடிமைப் பெண்கள் பலர் விற்பனைக்காக வந்திருந்தனர். ஒவ்வொரு பெண்ணையும் கேள்விகள் கேட்டும் பேச வைத்தும் பாடச் சொல்லியும் பார்த்தார். ஒருத்திக்கு குரல் நன்றாக இல்லை. ஒருத்திக்கு பாட வரவே இல்லை. ஆனால் பார்வைக்கு எல்லோரும் அழகிகளாகத்தான் தெரிந்தார்கள். யாரையும் தேர்ந்தெடுக்க முடியாமல் மந்திரி சோர்ந்து போய்விட்டார். வழியில் ஒரு தரகனை சந்தித்தார். அவன் எகிப்து நாட்டிலிருந்து ஓர் அடிமைப் பெண் வந்திருக்கிறாள். தங்கள் விருப்பப்படியே அழகும் அறிவும் பொருந்தியவளாக அவள் இருப்பாள் என்று நினைக்கிறேன் என்று கூறி அழைத்துச் சென்றான். அவன் குறிப்பிட்ட அடிமைப் பெண் ஒல்லியான உடலைக் கொண்டவளாகவும் உயரமாகவும் இருந்தாள். சிவந்த கன்னங்கள், கருவிழிகள், முத்துப்பல் வரிசையுடன் மோகனப் புன் சிரிப்பும் கொண்டு அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிந்த தேவமகள் போல் மின்னினாள். இப்பேற்பட்ட அழகிக்கு அறிவு எப்படியோ என்றெண்ணிய மந்திரி அவளை பல கேள்விகள் துளைத்து துளைத்து கேட்டார். தன் தேனினும் இனிய குரலால் தக்க பதில்களை சொல்லி வந்தாள். பாடியும் காண்பித்தாள். நம் அரசர் விரும்பும் எல்லா குணநலன்களையும் பெற்றவள் இவளே என்று நினைத்து அவளை விலைக்கு வாங்கினார். பெண்ணின் பழைய எஜமான், ஐயா, ஒரு சிறு விண்ணப்பம். நாங்கள் வெகு தூரம் பயணம் செய்து இன்றுதான் இந்த நகருக்கு வந்தோம். இந்த பெண் வழி பயணத்தால் மிகவும் களைத்திருக்கிறாள். ஆகவே இவளை இன்றே அரண்மனைக்கு அழைத்துச் செல்லாதீர்கள். கொஞ்ச நாள் உங்கள் வீட்டில் வைத்திருந்து பிறகு அழைத்துச் செல்லுங்கள் என்றான். மந்திரி, இதுவும் நல்ல யோசனையாகத்தான் தெரிகிறது.
இந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு தன் வீட்டிற்குச் சென்றார். மந்திரிக்கு ஒரு அடங்காதவன் மகனாக இருந்தான். அந்த ஊரிலே மிகவும் அழகும் படிப்பிலும் வீர விளையாட்டிலும் வல்லவனாகத் திகழ்ந்தான். இவ்வளவு இருந்தும் அவன் பெண்களிடம் தவறாக நடந்து கொள்ளும் பண்புள்ளவனாக இருந்தான். அவன் காதல் வலையில் சிக்காத பெண்களே இல்லை. அப்பேற்பட்ட மகன் இருக்கும் வீட்டிற்கு பேரழகியான அடிமைப் பெண்ணை கொண்டு போய் பத்து நாட்கள் எப்படி வைத்திருக்கப் போகிறோம் என்று மந்திரி அச்சப்பட்டார். அந்த அடிமைப் பெண்ணிடம் தன் மகன் நூருதீனைப் பற்றி கூறினார். உன்னை அரசருக்காகவே வாங்கியிருக்கிறேன். ஆகவே சர்வ ஜாக்கிரதையாய் என் மகன் கண்ணில் படாமல் வீட்டில் இருக்க வேண்டும் என்று எச்சரித்தார். ஊரெங்கும் அடிமைப் பெண் விலைக்கு வாங்கப்பட்டது பற்றி பேசப்பட்டது. இது மந்திரி மகனின் காதில் விழுந்தது. அவளை எப்படியும் பார்க்க வேண்டும் என்று வீட்டிற்கு வந்தான். ஆனால் வீட்டின் அந்தப்புரத்தில் பலத்த காவலோடு அடிமைப் பெண் இருந்தாள். ஒரு நாள் குளத்தில் குளித்துவிட்டு வந்த அடிமைப் பெண்ணை பார்த்து காதல் வலை வீசினான் நூருதீன். அவளும் தன்னை மறந்து சிக்கிக் கொண்டாள். அரசருக்காக வைத்திருந்த பெண்ணை இப்படி செய்து விட்டாயே என பயந்தார் மந்திரி. பிறகு யாருக்கும் தெரியாமல் அப்பெண்ணை தன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்து வீட்டிலேயே தங்க வைத்தார். நாட்கள் உருண்டோடின. மந்திரி வயோதிகத்தால் இறந்தார். தந்தை இறந்த சோகத்தில் ஆழ்ந்த நூருதீன் கொஞ்சம் கொஞ்சமாக மனம் தேறினான். நாளடைவில் துக்கத்தை மறந்து திரும்பவும் உல்லாச வாழ்க்கையை வாழத் தொடங்கினான். கொஞ்சம் கொஞ்சமாக செல்வங்கள் கரையத் தொடங்கின. இதையெல்லாம் அறிந்த அடிமைப் பெண் கணவனை கண்டித்தாள். அவனோ எதற்கும் செவி சாய்க்காமல் விருந்து வைபோகங்களில் மிதமிஞ்சி செலவு செய்தான். ஒரு நாள் ஒன்றுமில்லாத ஓட்டாண்டியாகி நின்றான். தினசரி வாழ்க்கை நடத்தவே சிரமப்பட்டான். கணவன் படும் துயரங்களைக் கண்டு அவன் மனைவியாகிய அடிமைப் பெண் தன்னை விற்றாவது அந்த பணத்தை வைத்து வியாபாரம் செய்யும்படி கூறினாள். மனைவி சொல்வதே சரி என்று நினைத்து அவளை விற்க ஒரு நாள் அடிமைச் சந்தைக்கு அழைத்துச் சென்றான். மன்னரின் மூத்த மந்திரி அங்கு வந்திருந்தார். உடனே மன்னருக்காக வாங்கப்பட்ட அடிமைப் பெண் என்பதை தெரிந்து கொண்டு மன்னரிடம் போய் அனைத்தையும் சொன்னார். உடனே மன்னர் மந்திரி வீட்டை தரைமட்டமாக இடித்து இருவரையும் கைது செய்து வர உத்தரவிட்டார். எப்படியோ விஷயத்தை தெரிந்து கொண்ட நூருதீன் மனைவியை அழைத்து கொண்டு கப்பலில் ஏறி பாக்தாத் நகரம் சென்றான். அங்கே நேர்மையான வழியில் வாழத் தொடங்கினான். அடிமைப் பெண்ணையும் நன்றாக பார்த்து கொண்டான். மன்னர் ஷாரியருக்கும் தனது தங்கைக்கும் இக்கதையை ஷராசத் கூறி முடித்தாள். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கதைகளை கேளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே.